வயிறு எரியுதுடா எனக்கு. காலையில நான் ஆபீஸ்க்கு வரும்போது இந்த ஒயின் ஷாப் வாசல்ல பார்க்கும்போது அப்படியே கத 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 ரத்தம் கொதிக்குதுடா எனக்கு. எங்கேயோ இருந்து வந்த கேரளாக்காரன் தமிழ்நாட்டுல அத்தனை இடத்துல பேக்கரி வச்சிருக்கான், தமிழ்நாட்டுல அத்தனை இடத்துல டீ கடை வச்சிட்டான், லட்சம் லட்சமா சம்பாதிக்கிறான். ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து வந்த ஒரு இந்திக்காரன் எங்க பார்த்தாலும் முடிவெட்டுற ஷாப் வச்சுட்டான், எங்க பார்த்தாலும் பேக்கரி வச்சுட்டான், எங்க பாரு பானிபூரி வித்து சம்பாதிச்சிட்டு இருக்கான். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இருக்க தமிழர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எப்படா பன்னெண்டு மணி ஆகும் ஒயின் ஷாப் வாசல்ல போய் நிக்கலான்னு தோப்பர் இத வீடியோ போட்டுருக்கு பார், பார் பார் பாருங்க எப்படி அடிச்சுன்னு போறான் பார். சரக்கு இல்லாம போயிடுமாடா, இல்ல சரக்கு காலி ஆயிடுமாடா? டேய், உன் பொண்டாட்டிய நினைச்சியாடா? உன் புள்ளிய நினைச்சியாடா? உன்னோட வாழ்க்கை, உன்னோட சந்தை, உன்னோட என்ஜாய் மட்டுமே நீ பாக்குறியே. உன்னையே நம்பி இருக்க உன் குடும்பத்துக்கு என்னடா பண்ண போறீங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவனுங்க? சிந்திச்சு பாருங்கடா. வயிறு எரியுதுடா எனக்கு. காலையில நான் ஆபீஸ்க்கு வரும்போது இந்த ஒயின் ஷாப் வாசல்ல பார்க்கும்போது அப்படியே கத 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 ரத்தம் கொதிக்குதுடா எனக்கு. ஏ குடியில என்னடா வருது சொல்லு? கேரளால இருந்து வந்து இங்க வந்து பேக்கரி வச்சு நடத்துறோம், டீ கடை வச்சு நடத்துறோம், குடிக்கிறியா? வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நைட்ல குடிச்சு தூங்கிட்டு காலையில இருந்து வேலையை பாக்குறான். இரண்டாயிரம் கிலோமீட்டர்ல வந்த இந்திக்காரன் பகலெல்லாம் உழைக்கிறான், நைட்டு கொஞ்சம் நேரம் குடிச்சிட்டு தூங்கிட்டு எழுந்து காலைல வேலையை பாக்குறான் ஆறு மணிக்கு எழுந்து. ஆனா நீங்க அஞ்சு மணிக்கு குடிக்கிற, பன்னெண்டு மணிக்கு குடிக்கிற, மறுபடியும் ஆறு மணிக்கு குடிக்கிற, மறுபடியும் ஒரு பதினோரு மணிக்கு குடிக்கிற. எங்கடா போகுது? என்னடா நினைச்சிட்டு இருக்க? அதாவது மனசு அப்படியே கொந்தளிக்குதுடா எனக்கு. டேய், உன் வீட்டுல போய் பாடுறா டேய், அரிசி இல்லடா உன் வீட்டுல, குழம்பு வைக்க மிளகாத்தூள் இல்லடா. ஏ, அந்த பொண்ணு அந்த குடும்பத்துல எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமாடா? ஸ்கூல் பீஸ் கட்டாம அந்த பசங்க ஸ்கூல்ல அசிங்கப்படுதுங்கடா. எத்தனையோ பிள்ளைங்க இந்த லாஸ்ட் எக்ஸாம் எழுத முடியாம பீஸ் கட்டாம கிடக்குதுடா அசிங்கப்பட்டு வாசல்ல. குடி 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 குடின்னு போய் குடிச்சிட்டு இருக்கீங்களே. உன்னை நம்பி வந்த அந்த பொண்ணு புள்ளையெல்லாம் யாரா காப்பாத்துவா? டேய், உன் பொண்டாட்டிய கூட விட்டுடா, நீ மதிக்கலையா விட்டுடா. உன்னையே நம்பி அந்த பிள்ளைங்களோட நிலைமை என்னடா சொல்லு.
பாவம் இல்லையா? ஐம்பது பிள்ளைங்களுக்கு எதுக்கு அந்த பிள்ளைங்களை வாசல் நிக்க வச்சு பீஸ் கட்டினாதான் உன்னை எக்ஸாம் எழுத விடுன்னு சொல்றாங்களே டீச்சர்ஸ். அங்க கூனி கிறுகி நிக்குதுங்களே. டேய், இந்த உடை எதுக்குடா கட்டுறோம்? மானம் ரோசத்துக்காக தான்டா கட்டுறோம். அந்த குழந்தைங்க போய் ஐம்பது பேர் எதுக்கு பிள்ளைங்களோட, அதனால தான்டா நிறைய பிள்ளைங்க மென்டலா மெயின் டிஸ்டர்ப் ஆகி படிக்காம வீட்டோட குடும்ப நிலையை யோசிச்சு அப்பா குடிச்சிட்டு அவங்க ஒரு பொண்ணு இப்போ கூட ஒரு வீடியோ போட்டுருந்தா, அப்பா குடிக்காதப்பா, இதுக்கப்புறம் நான் என் மேல சத்தியம் சொல்லி செத்து போச்சுடா, சூசைட் பண்ணிக்கிச்சுடா. எப்பதான்டா திருந்த போறீங்க சொல்ல? உன்னை வச்சு அரசியல்வாதி சம்பாதிச்சிட்டு இருக்கான். இது தெரியாம நீ போதை போதைன்னு போதைக்கு போய், போதைனா என்னடா? அரை மணி நேரம் மயக்கமா, ஒரு மணி நேரம் மயக்கமா, அவ்வளவுதானே. அந்த கருமாந்தரத்தை கூட நீ குடிச்சு எழவை எடுன்ற. ஆனா தயவு செய்து பகல்ல போய் உழைங்கடா, வேலை செஞ்சு சம்பாதிச்சு அந்த குடும்பத்தை காப்பாத்துங்கடா. உங்களையே நம்பி இருக்க அந்த குடும்பத்தை காப்பாத்துங்கடா. டே பிளீஸ், குடும்பத்துல ஒருத்தனா உன் அண்ணனா தம்பியா மாமனா மச்சானா கேட்டுக்கிறேன், பிளீஸ். என்னால முடியலடா. எத்தனையோ பெண்களே எனக்கு தெரிஞ்சு என் ஆபீஸ்க்கு வந்து எவ்வளவு கதறதுங்கடா. அதுக்காக தானே இந்த பதிவே. பீஸ் கட்டல, சாப்பாடு காசு இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, மிளகாய் இல்லன்னு.